இல்லை, சின்னதாக ஒரு கொஸ்டின் கேட்டால் தவறாக எடுத்துக்க மாட்டீங்களே? இந்த Bank Balance எவ்வளோன்னு சொல்ல முடியுமா? Bank Balance என்னன்னு சொல்ல முடியுமா?
ஐயோ! ஃபேமிலிலாம் இருக்காங்க. ஆ ஒரு அ டூ லேக்ஸ் நியர்பை அந்த மாரி.
பொறுமையாக சொல்லுங்கள், அவங்களுக்கு கேட்காத அளவுக்கு. சிஸ்டர், ஒரு சின்ன கேள்வி கேட்டால் தவறாக எடுத்துக்க மாட்டீங்களே? உங்கள் Bank Balance என்னன்னு சொல்ல முடியுமா?
இது ரொம்ப பர்சனல் கொஸ்டின். அது கண்டிப்பா எங்க அம்மா அப்பாக்கே தெரியாதுங்க.
அவங்களுக்கே தெரியாது.
யாருக்கிட்டயுமே இல்ல. எங்க அம்மா அப்பாக்கே இல்ல. எனக்கு க்ளோஸா இருக்கிறவங்களுக்கே நான் சொல்ல மாட்டேன். ஸோ
இவங்க யாருக்கும் தெரியாமல் ஒரு பெரிய அமௌண்ட் வச்சிட்டு இருக்கீங்களோ?
அப்படின்னு இல்லைங்க. பெரிய அமௌண்ட்டோ, சின்ன அமௌண்ட்டோ, இல்ல நடு அமௌண்ட்டோ, நம்மளுக்கு மட்டும் நம்மளோட தெரிஞ்சா போதுன்ற ஒரு விஷயம்.
சரிங்க, இப்போ ஓரளவுக்கு ஏதோ ஒரு அமௌண்ட் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் எந்த மாதிரியான செலவுகள்லாம் குறைச்சா மணியை வந்து சேவ் பண்ண முடியும்?
ஃபர்ஸ்ட்டு ஆடம்பர செலவுன்னு இருக்கிற எல்லாமே லைக் எனக்கு சொல் என்ன சொல்றது, ஒருத்தவங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வேணும்னா அந்த ட்ரெ ஒரு தேவை ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கும். அங்கே போயிட்டு நாலஞ்சு விஷயம் பார்க்கறது, அந்த டீவியேஷன் இருக்குது தெரியுமா? அதுவும் நம்மளுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸுன்றதை தாண்டி என் ஃப்ரெண்டு அந்த ட்ரெஸ்ஸு அந்த பிராண்டில் அப்படி வாங்கிட்டான், ஸோ நான் அதுக்கு மேலே ஒன்று வாங்கணுன்ற அந்த போட்டி இருக்குது தெரியுமா? முதல்ல அவங்கவுங்களுக்கு என்ன வேணுன்ற ஒரு தேடலே இல்லை. உங் அவங்கவுங்களுக்கு என்ன வேணுன்றதை தேடினாலே இந்த விஷயம் குறைஞ்சிரும். ஜென்யூனாக அவங்கவுங்களுக்கு ஒன்று வேணும்னு இருக்குல்ல. இல்லை எனக்கு வந்து இந்த லிப்ஸ்டிக் தான் வேணும், இந்த பிராண்டில் தான் வேணும் அப்படின்பாங்க. ஏன் எதுக்குன்னு நோண்டி நோண்டி ஏன் எதுக்குன்ற கொஷின் கேட்டாலே அதுக்கான பதில் இருக்காது. ஏன்னா நான் அழகா இருப்பேன் அப்படின்வாங்க. அழகா இருந்து அடுத்து என்ன, அழகா இருந்து அடுத்தவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். அப்போ உனக்கு உனக்கு என்ன அது, உனக்கு என்ன பிடிக்குன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அந்த கொஷினே அவங்கவுங்க கேட்டுக்காம அடுத்தவங்களுக்காண்டி இருக்கிற எல்லா விஷயமும் கட் பண்ணாலே எல்லாமே குறைஞ்சிரும். முக்கியமாக கல்யாணம். கல்யாணத்துல லிட்ரலா அந்த ரெண்டு பேர் தான் சந்தோஷமா இருக்க போறாங்க. அந்த ரெண்டு ஃபேமிலி வரப்போறவங்க எல்லாம் பாதி பேர் அரேஞ்ச் மேரேஜோ லவ் மேரேஜோ வன்மம் தான் கொட்ட போறாங்க. தேவையில்லாத செலவு,
இந்த கல்யாண செலவே தேவையில்லாத செலவுன்றீங்க.
தேவையில்லாத செலவு தான் கண்டிப்பா.
ஆ ஆ எப்படி கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, நார்மலாவே கல்யாணம் இல்லை என்ன சொல்ல, பாரம்பரியமா பண்ணிட்டு தானே இருக்காங்க. முன்னாடில இருந்தே தாத்தா பாட்டிலாம் வீட்டுல கல்யாணம் பண்ணாங்க, தென் மண்டபத்துல கல்யாணம் பண்ணாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுங்க. பட் ரொம்ப ஒண்ணு காட்டணுன்றதுக்காண்டி ஒண்ணு பண்ண வேணான்றது தான்.
நன்றி, நன்றிங்க.
Thank you, thank you.
கேள்வி தவறாக எடுத்துக்க மாட்டீங்களே?
இல்லை இல்லை என்னன்னு சொல்லுங்கள்.
ஒரு Bank Balance என்னன்னு சொல்லுங்க.
Bank பேலன்ஸா? முந்நூறுரூவா.
முந்நூறுவாவா?
ஆமாம், மந்த் எண்ட் இல்லை, ஆ மந்த் எண்ட் ஆக போதில்ல, அதனால்.
என்ன இவ்வளோ கம்மியாக வச்சுருக்கீங்க? மந்த் எண்டு ஒன் மந்தோட கமிட்மெண்ட் என்னென்ன உங்களுக்கு?
இல்லை, கமிட்மெண்ட்லாம் சும்மா மியூச்சுவல் ஃபண்டு, ஸ்டாக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அதுதான் இருக்குது. அதை தாண்டி வேறு எதுவும் இஎம்ஐலாம் எதுவும் எடுக்கலை நான், எதுவும் இல்லை, எடுக்கலை.
இஎம்ஐலாம் இல்லை. இளைஞர்கள் வந்து சேவிங் எதை அதில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அது நிறைய இருக்குது. அது ஒவ்வொருத்தரோட வருமானத்தை வச்சு தான் டிசைட் பண்ண முடியும்.
ம் ஒரு பத் பத்தாயிரம் சம்பாதிக்கிறவங்க எந்த மாதிரி சேவ் பண்ணலாம்? இல்லை பதினைஞ்சாயிரம்
பார்த்தா இல்லை இல்லை நான் தான் சொல்கிறேன், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இப்போ நிறைய இருக்குது. நமக்கு எது
எது சேஃபு?
எது சேஃபுனா better gold.
Gold.
ஆ
ம் கோல்டு காயினாவா இல்லை?
காயினாக வாங்கிட்டா ஓகே, ஃபைன்.
காயினா வாங்கிட்டா ஓகே.
ஆ ஃபைன்.
ம் ம்
காயினாக வாங்கிட்டா என்னோட பெர்செப்ஷனில் coin fine.
Coin fine.
Ah ஆ.
Thank you. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன கேள்வி தான், கேட்டால் தப்பாக நினைக்க மாட்டீங்களே?
சொல்லுங்க.
உங்களோட Bank Balance என்னன்னு சொல்ல முடியுமா?
பேங்க் ஐயோ! ஃபேமிலிலாம் இருக்காங்க. ஆ ஒரு அ டூ லேக் நியர்பை அந்த மாதிரி.
பொறுமையாக சொல்லுங்கள், அவங்களுக்கு கேட்காத அளவுக்கு. டூ லேக் இருக்குங்களா? என்ன செலவுக்காக வச்சுட்டு இருக்கீங்க?
பர்ப்பஸ்லாம் இல்ல. அ சேவிங்ஸ் அந்த மாதிரி.
சேவிங்.
அதான்.
உங்களுடைய சேவிங் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்து பயன்படட்டும். வாழ்த்துக்கள்.
Thank you.
இப்போ என்ன ஒரு பதினஞ்சாயிரம் இருக்கும், அவ்வளோதான்.
பதினஞ்சாயிரம். என்ன செலவுக்காக வச்சுருக்கீங்க?
எமர்ஜென்சிக்காக வேண்டி.
Emergency saving.
ஆமாம்
சரிண்ணே, அந்த பதினஞ்சாயிரம் கூட இன்னைக்கு வச்சுக்க முடியாத நிலைமையில தான் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்.
என்னென்ன செலவுகள்லாம் குறைச்சா நம்மளால சேவ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆசையை குறைச்சாலே போதும் நண்பா. ஆசையை குறைச்சாலே நம்ம செலவு மிச்சம்தான்.
ஆ, ஆ.
இப்போ நூறுரூவாய்க்கு வாங்குறோம், அதே பொருளை வந்து அடுத்து ஐநூறுரூவாய்க்கு வாங்குவோம். அடுத்து இன்னொரு ஆயிரரூவாய்க்கு எதிர்பார்ப்போம். எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கனால செலவுக்கு அதிகம். அது எதிர்பார்ப்புகளை கம்மி பண்ணிக்கிட்டோம்னா செலவு கம்மியாயிரும்.
எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும் அப்படின்றீங்க.
ஆமாம், எதிர்பார்ப்பு குறைச்சாலே நம்ம செலவு கம்மி தானே.
ஆ, ஆ. இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக எல்லாரும் செலவு பண்ணுறது, இதெல்லாம் ஆடம்பர செலவு, இதை பண்ணுறாங்கன்னு நீங்கள் பார்க்குற விஷயம்?
நான் பார்க்குற விஷயம், அடுத்தவனை பார்த்து பொறாமப்பட்டு செலவழிக்கிறது நம்ம அதிகமாக இருக்கான்.
ஆ.
அடுத்த இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு சட்டை போட்டானா நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போடணும் அப்படின்னு ஆசையை தூண்டுறது தான் செலவு அதிகமாக இருக்குது.
அதெல்லாம் இல்லாமல் நமக்கு
இல்லாமல் இருந்தால் நம்ம செலவு மிச்சம்தான். நம்ம போதும், எனக்கு இந்த இது போதும், நூறுரூவாய்க்கு இந்த டிஷர்ட் இருக்கா, எனக்கு இது போதும். இதே ஐநூறுரூவாய்க்கு வாங்கினாலும் அதே தான் போட போகிறோம், எதுக்கு அதிகமாக ஆசை? ஓகே, ஆசை தாங்க எல்லாத்துக்குமே.
ஆசையை குறைச்சிக்க சொல்கிறீங்க.
செலவுக்கு அதிகம் ஆசை. அதிக அதிகமாக ஆசைப்பட ஆசைப்பட நம்ம செலவு கூட்டிகிட்டு தான் போகும். அன்றைக்கி மூவாயிரரூவா சம்பாதிக்கும் போது அதே கஷ்டம்தான் இருந்துச்சு. இன்றைக்கி நாற்பதாயிரரூவா சம்பாதிச்சா அதே கஷ்டம்தான் இருக்குது. என்ன காரணம்? நம்ம செலவு தான். நம்ம வந்து கூட்டிக்கிறோம் நம்ம தேவைகளை வந்து அதிகமாக. இப்போ பெரிய காசு நிறையா இருக்கனால பெருக்கிக்க போகிறதுனால நம்ம இதாகுது. அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது.
நன்றி நன்றி. சின்னதாக ஒரு கேள்வி கேட்டால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்க. உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் என்னன்னு சொல்ல முடியுமா?
தப்பாக எடுத்துக்க மாட்டேன். ஒன் லேக் இருக்குது.
ஒன் லேக் இருக்கு.
ம்.
என்ன ரிலேட்டடாக இந்த அமௌண்ட் வச்சுருக்கீங்கண்ணே?
லோன் கரெக்டாக இஎம்ஐ வந்து மூணாந்தேதி இஎம்ஐ வந்துடும். அது இல்லாமல் ஹவுஸ் ரெண்ட்டு, இது மாதிரி.
உங்களுடைய மந்த்லி கமிட்மெண்ட் எவ்வளோ?
மந்த்லி கமிட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு ஃபார்ட்டி, Compulsory forty.
ஃபார்ட்டி. ஆ ஆ.
ஏன்னா வந்து லோன்ஸ், ரெண்ட்டு, அது இல்லாமல் நம்மளுக்கு வீட்டுக்கு செலவான விஷயம், தேவையான விஷயங்கள் எல்லாமே குறைஞ்சபட்சம் ஒரு ஃபார்ட்டி வந்து தேர்ட்டி ஃபைவ் வந்து தேர்ட்டி ஃபைவ் வந்து ஆமாம்.
ம் ம். உங்கள் சேலரி? தேர்ட்டி ஃபைவ். ஆனால் கமிட்மெண்ட் ஃபார்ட்டி இருக்கு.
என்ன பண்ணுறது, கல்யாணம் ஆகிருக்குல்ல.
ஃபேமிலி இருக்குல்ல.
ஆ ஆ
ஆமாம், அம்மா இருக்காங்க, மருத்துவ செலவு இருக்குது, குழந்தைங்க இருக்காங்க, எல்லாமே பார்க்கணும்ல.
எப்படி நான் மேனேஜ் பண்ண முடியுது?
இவங்க மேடம் இருக்காங்க, அவங்க பெரிய டெய்லர் அவங்க. அதனால் இறைவன் அழகாக கொண்டு போயிட்டான் நம்மளை.
ஆ
அதனால் எந்த டென்ஷன்லாம் கிடையாது அது.
சரி, ஆனால் சேவிங்ஸ்ன்றது ஒரு விஷயத்துக்குள்ளேயே போக முடியாது போலயே.
ஆமாம், அதனால தான் நான் அந்த ஒன் லேக் சொன்னது. அந்த அமௌண்ட்டு எதுவாக இருந்தாலும் நம்ம, ஏன்னா இப்போது கொரோனாவுக்கு அப்புறம் வந்து நம்மளுக்கு நிறைய இஷ்யூ வந்தது. சேல்ரி ஆஃப் சேல்ரி, சரியான நேரத்தில் சம்பளம் கிடையாது. அதுலேருந்து இப்போ மீள்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுல்ல. அதனால் நம்ம அமௌ அக்கௌண்ட்டில் வந்து ஒரு அமௌண்ட்டு நமக்கு இல்லைன்ட்டு ஒரு அமௌண்ட்டை நம்ம போட்டு அடிச்சிடணும். சம்பளம் பார்த்தீங்கன்னா இப்போ பத்தாந்தேதிக்கு மேலே தான் சம்பளமே எனக்கு வருது. இதுக்கு முன்னாடி சீக்கிரமாக வந்து லேட்டாக வருது. இப்போது அதுக்கு வந்து என்னென்னா சில சூழல்லாம் இருக்குது. அதனால் நம்ம யாருமே குறை சொல்லாமல் இருக்குது. நம்ம அக்கௌண்ட்டில் ஒரு அமௌண்ட் இருந்துச்சுன்னா அது பாட்டு நீட்டாக போய்ட்டு நம்ம டென்ஷன் இல்லாமல் நம்ம தூங்கலாம். அடுத்த வேலையை நம்ம பார்க்குறது ஈஸியாக இருக்கும் நமக்கு.
நன்றி நன்றி.
தேங்க்ஸ்ண்ணா. ஓகே.
அண்ணா, ஒரு சின்ன கேள்வி, தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே?
ஓகே. ஆ ரைட்டு. இல்ல.
உங்களுடைய Bank Balance என்னன்னு சொல்ல முடியுமா?
ஆ சொல்ல முடியாது.
சொல்ல மாட்டீங்களா?
என் ஆமா. ஏன்னா அது கான்ஃபிடென்ஷியல் அதனால.
ஆ,
கான்ஃபிடென்ஷியல் அது பர்சனல்னால.
பர்சனல்.
ஆமா, ஆமா.
சரி, ஓகே. சரி, வச்சிருக்கிறது என்ன செலவுக்காக வச்சிருக்கீங்க, இல்லை சேவிங்ஸா அந்த மாதிரி சொல்ல முடியுமா?
ஆமா. சேவிங்ஸ்.
சேவிங்ஸ்.
ஆமா. ஒரு பார்ட் சேவிங்ஸ், ஒரு பார்ட் வந்து இந்த மாரி எக்ஸ்பென்சஸ் இது.
ம் இன்றைய இளைஞர்கள் வந்து ஆஹ், அவங்களுக்கு எதனா சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? இந்த பண விஷயத்தை எப்படி கையாளணும் அப்படின்ற மாதிரி.
அதான் வைஸா இன்வெஸ்ட் பண்ணணும். இப்பயே சின்ன வயசுலயே இன்வெஸ்ட் பண்ணணும். நெறைய பேருக்கு அவேர்னஸ் இருக்கு. சில பேருக்கெல்லாம். இப்போ இந்த மாரி மியூச்சுவல் ஃபண்டு, எஸ்ஐபி அந்த மாரி பண்றாங்க. சில பேர் ஆனா சேவ் பண்றதில்ல. அவங்க இப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டா பெட்டர்.
எந்த வயசுல நான் சேமிக்க ஆரம்பிக்கணும்?
ஏர்ன் பண்ண ஆரம்பிச்ச உடனே.
சம்பாதிக்கும் போதே ஆரம்பிச்சு
ஆமாமா. எஸ்பெஷலி ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா அவங்க ஜாப்லாம் வந்து கேரண்டீட் கிடையாது. திடீர் திடீர்னு அவங்கள இது பண்ணிடுறாங்கல்ல, ரிமூவ் பண்ணிடுறாங்க. அதனால் இருக்கும்போதே அவங்க சேவ் பண்ணிடணும்.
இருக்கும் போதே சேவ் பண்ணணும்.
கண்டிப்பாக.
ம் இல்லை, சின்னதாக ஒரு கொஸ்டின் கேட்டால் தவறாக எடுத்துக்க மாட்டீங்களே?
என்ன கொஸ்டின்?
உங்கள் Bank Balance எவ்வளோன்னு சொல்ல முடியுமா?
பார்த்து சொல்லட்டா?
அப்படியே பார்த்து காமிச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்கும்.
Six thousand three Six thousand three seventy one.
அப்படியே சொல்லுங்களேன் காமிச்சிட்டு. இது சேவிங்ஸா ஏதாச்சும் செலவுக்கு வச்சுருக்கீங்களா?
அப்படி கொஞ்சம் பேரோட காசு இதுல இருக்கு.
யாரோட காசு வச்சிருக்க?
சர்மாவோட காசு, தம்பியோட காசு
ஆ? ம்.
அப்படின்னு இல்லை, ஏதாவது பிடிச்சா வாங்கிப்பேன், அவ்வளோதான். அந்த மாதிரி.
ம் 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 சேவ் பண்ணனா என்னென்ன செலவுகளை குறைச்சா சேவ் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
ம். இந்தா இந்த மாதிரி இந்த கடை டி நகருக்கு வரேன்.
டி நகருக்கு வர்றது கம்மி பண்ணா குறைக்கலாம்.
ஆ ஆ உங்கள் Bank Balance எவ்வளோன்னு அப்படியே சொல்லலாமே.
இல்ல வேண்டாம். ஒரு ஆள் சொன்னா போதும்.
ஏங்க நீங்களும் சொல்லுங்கள், உங்களோட இதையும் தெரிஞ்சுக்கிட்டா.
இல்ல இல்ல வேண்டாம்.
லேக்ஸ் கணக்கில் வச்சுருப்பீங்களோ?
ஐயையோ! அப்படிலாம் கிடையாது இல்ல.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், என்னென்ன செலவுகளை குறைச்சா நம்ம சேவ் பண்ண முடியும்? இன்றைய இளைஞர்கள் எதில் அதிகமாக செலவு பண்ணுறாங்க?
ட்ரெஸ் ட்ரெஸ்ஸு, ஷாப்பிங், அதுக்கப்புறம் நிறையா இருக்கிற திங்ஸே அகைன் அண்ட் அகைன் ரிப்பீட்டடாக அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு திருப்பி திருப்பி வாங்கி வச்சுப்பாங்கல்ல, இவள மாதிரி அந்த மாதிரிலாம் இவள மாதிரி அதெல்லாம் கம்மி பண்ணால் சேவிங்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம்.
யார மாதிரி? அப்போ நீங்கள் அவங்களோட சேவிங் இன்க்ரீஸ் பண்ணி இருக்கீங்க, கரெக்ட்?
நானும் அவள மாதிரி தான்.
ஆனா Bank Balance வந்து நெறைய இருக்கணும்.
நிறைய இருக்கு.
கரெக்ட்டா?
இல்லை இல்லை நானும் அவள மாதிரி தான். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன் அவள மாதிரின்னு, அவ்வளோதான்.
ஆ ம் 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 அவ்வளோதான்.
ம்.
கேள்வி கேட்டால் தவறாக எடுத்துக்க மாட்டீங்களே?
சொல்லுங்கண்ணா.
உங்கள் Bank Balance எவ்வளோன்னு சொல்ல முடியுமா?
என் பேங்க் இப்போ கொஞ்சம் ட்ரை தாண்ணா, மந்த் எண்டு.
மந்த் எண்ட் எவ்வளோன்னு சொல்லுங்க.
என்ன ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும்.
அவ்வளோ இருக்குண்ணே.
<laughs> சொல்லுங்க. ஆ ஆ
சரிண்ணே, பணத்தை ஒரு இளைஞன் வந்து எப்படி கையாளணும்னு நினைக்கிறீங்க? ஒரு சேவ் பண்ணணும், எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
முதல்ல நம்மளோட கமிட்மெண்ட் என்னவோ அது முதல்ல.
உங்கள் கமிட்மெண்ட் எவ்வளோ மந்த்லி?
மந்த்லி ஒரு பதினாறாயிரம் வரும்.
பதினாறாயிரம்.
ம் இருபத்தி எட்டு கிட்ட வரும்.
உங்கள் சேலரி? இருபத்தெட்டு போதுமா? பெண்கள் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு லட்சம்னு கேட்குறாங்க.
கரெக்டு. நம்மளோட அவங்கவுங்களோட குவாலிஃபிகேஷன் அவங்களோட எலிஜிபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தானே வரும்.
ஆ
இன்சென்டிவ்லாம் தனியாக வரும், அது ஒரு ஒரு மாதம் டிஃப்ரெண்ட்டு.
ஆ ஆ இப்போ அக்கா இருக்கிறதுனால கம்மியாக சொல்கிறீங்களோ?
<laughs> இல்லை, சேவிங்ஸ் கொஞ்சம் ஏதாவது முடிஞ்ச அளவு இந்த சீட்டு போடுறது, நகை பண்டிகை சீட்டு கட்டுறது, அந்த மாதிரி எதனா சின்ன சின்ன சேவிங்ஸ் பண்ணால் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும்.
எல்லாம் போக ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சுப்பீங்க.
ஆ, ஓரளவு கொஞ்சம் எமர்ஜென்சி, மெடிக்கல் எமர்ஜென்சியோ ஏதாவது ஒரு ரொட்டேஷனுக்கு எமர்ஜென்சிக்கு நம்ம வச்சு யூஸ் பண்ணி.
நன்றி நன்றி.
Thanks.
Three சிக்ஸ்டியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ வீடியோஸ்லாம் பாருங்கள், நல்ல கண்டென்ட் தான் எடுக்கிறாங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.